வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றே மத்திய பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் அன்றே மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய மத்திய நிதி அமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளது. அன்று தாக்கல் செய்யப்படும் மத்திய பட்ஜெட்டை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாசிக்கிறார். தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக நிதியை தாக்கல் செய்யும் முதல் அமைச்சர் என பெருமைக்குள்ளாக உள்ளார். தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பத்து சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே திட்டம். சென்னையில் இருந்து நெல்லைக்கு ஏழு சிறப்பு ரயில்களும் கோவைக்கு மூன்று சிறப்பு ரயில்களும் இயக்க இருப்பதாக தெரிவித்துள்ளனர். ஜனவரி பன்னெண்டாம் தேதியில் இருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஆதார் மையங்களில் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் மையங்களில் சூப்பர்வைசர், ஆபரேட்டர் உட்பட இருநூத்தி எண்பத்தி இரண்டு பணியிடங்களுக்கு தற்பொழுது ஆட்கள் எடுக்கப்படுகின்றனர். கல்வி தகுதி பத்தாவது அல்லது பன்னெண்டு அல்லது ஐடிஐ முடித்திருக்க வேண்டும். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளமானது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதியாகும். பிளஸ் டூ முடித்திருந்தால் போதும், முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இந்தியன் ரயில்வேவில் வேலைவாய்ப்பு காத்துள்ளது. ஆர்ஆர்பியில் காலியாக இருக்கும் லேப் அசிஸ்டன்ட் மற்றும் கிரேட் த்ரீ உள்ளிட்ட முன்னூற்றி பன்னெண்டு காலி பணியிடங்களை நிரப்ப தற்பொழுது விண்ணப்பங்கள் பெறப்படுகிறது. கீழ்கண்ட இணையதளம் மூலமாக இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்போரின் வயது பதினெட்டில் இருந்து நாற்பதுக்குள் இருக்க வேண்டும். இந்தியர்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அமெரிக்கா வெனிசுலா இடையே தற்பொழுது மிகப்பெரிய மோதலானது வெடித்து வருகிறது. ஏற்கனவே வெனிசுலாவில் இருக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், தேவைப்பட்டால் இந்திய தூதரகத்தை அணுகுங்கள் என இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வெனிசுலாவுக்கு இந்தியர்கள் யாரும் சுற்றுலா செல்ல வேண்டாம், வேலை நிமித்தமும் தற்போதைக்கு செல்ல வேண்டாம் என இந்திய அரசாங்கம் திட்டவட்டமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. உலகச் செய்திகள். ஈரான் நாட்டில் கடுமையான பொருளாதார வீழ்ச்சி. பொருளாதார வீழ்ச்சி அடைந்து இருப்பதால் அங்கு வியாபாரிகள், மாணவர்கள் போராட்டத்தில் களமிறங்கியுள்ளனர். போராட்டம் வன்முறையாக வெடித்துள்ளது. பாதுகாப்பு படை போலீசார் மற்றும் போராட்டக்காரர்களுக்கிடையே நடைபெற்ற வன்முறை காட்சிகளை பார்ப்போம்.
முக்கிய தகவல்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை ஒய்எம்சிஏ நந்தன மைதானத்தில் வைத்து பேரின்ப பெருவிழா நடைபெற்றது. கிறிஸ்தவ தலைவர்கள் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டத்தை நடத்தினர். செய்தியாளர்கள் சந்திப்பில் டாக்டர் பால் தினகரன் மற்றும் சகோதரர் சாமுவேல் தினகரன் பதில் அளித்தனர். இதில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறைகள் மற்றும் கிறிஸ்தவ மக்களின் ஒருங்கிணைப்பை குறித்து அவர்கள் பதில் கூறினர்.
இப்போ தேசத்தில் பலவிதமான அஹ், சம்பவங்கள், முக்கியமாக கிறிஸ்மஸ் நாளன்று நடைபெற்றதை நாம் பார்க்கிறோம். அஹ், ஆண்டவன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம், நீங்கள் யாவருக்கும் ஒரு வேறுபாடின்றி உங்களுக்கு நன்மை செய்தாலோ தீங்கு செய்தாலோ அவர்களுக்கு பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக நன்மை செய்யுங்கள். நான் வந்து பலனை கொடுப்பேன். எல்லா ஜனங்களுடைய இருதயத்தையும் நான் மாற்றுவேன், எல்லாருக்குள்ளும் ஒரு முகத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆகவே அதன் விளைவாக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனையிலும் சேவையிலும் இன்னும் அதிகமாக செயல்பட எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்.